1990லேருந்து 2000 ஆண்டு அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய கதாநாயகியாக தமிழ் சினிமாவில் புகழின் உச்சத்தில் இருந்தவங்க நடிகை Simran அவர்கள். அவர்கள் சிவாஜி ஐயா படத்தில் விஜய் அவர்கள் கதாநாயகனாக நடித்த படம் Oncemore படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு நாள் வேற ஒரு படத்துக்கு ஊட்டிக்கு ஷூட்டிங் போனப்போ லாட்ஜில் தங்கியிருக்கும் போது டிவியில் சிவாஜி ஐயாவுடைய படங்களை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சதாகவும், திருவிளையாடல், நவராத்திரி இது போன்ற கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற படங்களை பார்க்கக்கூடிய டைம் அமைஞ்சதாகவும், அப்போ பார்த்துட்டு அவருடைய நடிப்பை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன், பிரமிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த Oncemore பட ஷூட்டிங் அப்போ நேரடியாகவே சிவாஜி ஐயாவை பார்த்து, இந்த மாதிரி உங்கள் படங்கள்லாம் பார்த்துருக்கேன், நீங்கள் பயங்கரமாக நடிச்சிருக்கீங்க சார், மிகப்பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் அவ்வளவு அந்த கேரக்டருக்கு எப்படி நடிக்கணுமோ அப்படியே நடிச்சிருக்கீங்கன்னு நேரில் பேசும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அதாவது பல தலைமுறைகள் தாண்டி, பல ஜெனரேஷன் தாண்டி ஒரு கதாநாயகனுடைய படங்கள் பேசப்படுது அப்படிங்கிறப்ப அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு சிவாஜி ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அப்படி காலங்காலமாக சிவாஜி ஐயாவுடைய அந்த நடிப்பையும் அவருடைய படங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Simran அவர்கள் அப்போ மிகப்பெரிய முன்னணி நடிகை. அவருடைய படத்துக்குன்னு பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்தது. அவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கல்லூரி மாணவர்கள்லாம் தேட்டரில் போய் தான் இருப்பாங்க. ஏன் நான் கல்லூரி படிக்கும்போதெல்லாம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கல்லூரி பேராசிரியர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. எங்கள் இதில் நான் பொலிட்டிக்கல் சயின்ஸு, அதில் எல்லாமே ஜென்ஸு ஸ்டூடெண்ட்டு தான். உங்களுக்கு பிடிச்ச முக்கியமான விஐபி யார் அப்படின்னு சொல்லி அவர் பொதுவாக கேட்குறாரு. டக்குன்னு ஒருத்தர் எந்திரிச்சிட்டு Simran சொல்லிட்டான். இப்போ ப்ரொஃபஸருக்கு ஒரே ஷாக்கு. அவர் கேட்டது வந்து விடுதலை போரில் உள்ள விஐபி இல்லை உலக விளையாட்டு துறையில், அரசியலில், இப்படி அர்த்தத்தில் கேட்டார். டக்குன்னு Simran சொல்லிட்டான். அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா அவங்க சொன்னதை போடுறதுனால இந்த சம்பவத்தையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரசிகர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இதையும் சேர்த்து பதிவு பண்ணுறேன். ஏன்ப்பா உனக்கு சிம்ரனை பிடிச்சது? உலகத்தில் வேற விஐபியே தெரியலையா? அவன் பேர் போஸ், இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. அப்போது ப்ரொஃபஸர் கேட்குறாரு. அப்போ அந்த போஸுங்கிற ஸ்டூடெண்ட் சொல்கிறாப்புல, சார் மாவா இருக்காங்க சார், இந்த இது சொன்னது அப்படியே இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறான். என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு அழகாக இருந்தாங்க, சிறந்த நடிகை, ரசிகர்களை ஈர்த்து வச்சிருந்தாங்க 90 2000 காலகட்டத்தில். ஸோ அது அப்படிப்பட்ட முன்னணி நடிகை சிவாஜி ஐயாவை பாராட்டியிருக்காங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு கல்லூரியில் முக்கியமான விஐபியாக ஒரு ஸ்டூடெண்ட்டு மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நடிகையை அவங்க தான் விஐபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு அந்த நடிகை மேலே அவன் ஒரு ரசிகராக ஈர்க்கப்பட்டிருப்பான் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது. ஸோ சிவாஜி ஐயா எல்லாருக்குமே பிடித்த ஒரு நடிகராக, தலைமுறைகள் தாண்டி மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.